மிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சோதனைகள் ஏதேனும் வடிவத்தில் ஒரு நோய்களோ பெரு நோய்களோ அல்லது வியாபார இழப்பு, ஒரு பெரு நஷ்டம், ஒரு பெரும் கடன், அல்லது குழந்தைகள் மீது ஏதேனும் ஒரு சோதனைகள், மனைவி மூலமாக சோதனைகள், இப்படி ஏதேனும் சோதனைகளை ஒரு மனிதன் சந்திக்கிற போது அந்த சோதனை வருவது அது அல்லாஹ் சோதிப்பதற்காக தருகிறானா அல்லது தண்டனையாக தருகிறானா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இமாம் ஜுனைத் பகதாதி ரஹமத்துல்லா அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு மனிதர் அவங்கள்ட்ட கேட்பார், ஜுனைத் பகதாதி ஜுனைத் பகதாதி அவங்களே, நீங்க மிகப்பெரிய இறை நேசர், இப்ப எனக்கு வாழ்வில் ஒரு சோதனை வருகிற போது நான் அதை எப்படி புரிந்து கொள்வது? இது அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பதற்கு தருகிறானா அல்லது பாவங்களுக்கு தண்டனையாக தருகிறானா? இமாம் ஜுனைத் பகதாதி அற்புதமாக சொல்லி தருவார்கள், ஒரு சோதனை உன்னை பீடித்தால், உன் வாழ்வில் ஒரு சோதனை வருகிற போது அந்த நேரத்தில் உன் மனோநிலையை நீ பார். வந்த சோதனையை அப்படியே மனதார ஏற்றுக்கொள்கிற, இது அல்லாஹுவின் விருப்பம் என்றால் எனக்கும் சம்மதம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போல இப்ப நெருப்பு பெருமழையில் நெருப்பு குன்றத்தில் வீழ்வது, நான் அதில் மரணிப்பது அல்லாஹ்விற்கு விருப்பம் என்றால் எனக்கு சம்மதம் என்று அவனின் முடிவை அப்படியே ஏற்றுக்கொள்கிற அது போன்ற ஈமான். ஜுனைத் பகதாதி சொல்லுவாங்க, ஒரு து நோயோ துன்பமோ சோதனையோ வருகிற போது இது அல்லாஹ்வின் புறம் இருந்து வந்திருக்கிறது, என்னை சோதிப்பது அல்லாஹ்விற்கு மகிழ்ச்சி என்றால் எனக்கு மகிழ்ச்சி, யார்கிட்டையும் போய் நான் புலம்ப மாட்டேன், அல்லாஹ்வை குறித்து குறை பேச மாட்டேன். இப்ப வந்திருக்கிற துன்பத்தை சோதனையை அப்படியே மனதார ஏற்றுக்கொள்கிற, இன்னும் சொல்ல போனா இன்பத்தை ஏற்றுக்கொள்வதை போல துன்பத்தை கண்டும் இன்பம் கொள்வது, அது போன்ற நிலைக்கு நீ வந்துவிட்டால் சொன்னார்கள், வந்திருக்கிற சோதனை உன் பதவிகளை உயர்த்தக்கூடிய சோதனை. மறுமையில் அல்லாஹ் இந்த சோதனை நீ அதை தாங்கிக் கொள்கிற போது, இதில் பொறுமை கொள்கிற போது மறுமையில் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான், சுவனத்தில் உயர் பதவிகள் உனக்கு காத்திருக்கிறது. இரண்டாவதாக சொல்லுவார்கள், சோதனை நேரத்துல நீ இன்னமும் அல்லாஹ்வை முன்னோக்கினாய், யா அல்லாஹ் இந்த சோதனையை நீ தந்திருக்கிறாய், இதை நீக்குபவன் நீதான், இதை போக்குகிற சக்தி உனக்கு மட்டுமே உண்டு என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் நிறைய தொழுகை, சஜிதாக்கள், அழுகை என்று சொல்லி அவனிடத்தில் கண்ணீரும் கதறலுமாக நீ அல்லாஹ்வை இன்னமும் முன்னோக்கினால், உனது நெருக்கம் அல்லாஹ்வோடு இன்னும் அதிகரித்தால் அவர்கள் சொல்லுவார்கள், ஜுனைத் பகதாதி, வந்திருக்கிற சோதனை உன் பாவங்களை மன்னிப்பதற்குண்டான சோதனை. அல்லாஹ் உன்னை சோதனை மூலமாக பாவங்களை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறான். பாவ கரைகளில் பீடித்திருக்கிற உன்னை அல்லாஹ் சுத்தப்படுத்த விரும்புகிறான். அப்ப இரண்டாவதாக சொல்லுவார்கள். மூன்றாவதாக சொல்லுவார்கள், சோதனை வருகிற போது நீ அல்லாஹ்வை விட்டு தூரமான, அல்லாஹ் இன்னைக்கு சோதிக்கிறானே, நீங்க நிறைய பேர் வாயில அதான் வரும், அல்லாவுக்கு என் மேல இரக்கமே இல்லையா, அல்லா அல்லான்னு சொல்லிக்கிட்டே என்னை தான் நல்லா சோதிக்கிறான், அல்லாவுக்கு கண்ணே இல்லையா, அவுதுபில்லா, இப்படியெல்லாம் அப்ப இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மக்கள் உண்டு. இப்ப சோதனைகள் துன்பங்களின் போது புலம்பலுமா பிறரிடத்தில் கதறலுமாக அல்லாஹ்வை விட்டு தூரமாக போகிற போது அவர்கள் சொல்லுவார்கள், வந்திருக்கிற சோதனை இது ஒரு பாவத்திற்கான தண்டனை என்பார்கள். இமாம் ஜுனைத் பகதாதி கண்ணியமிக்கவர்களே, இப்ப யோசித்து பார்க்கிறோம், சோதனை எந்த வடிவத்தில் வந்தாலும் இது போன்ற காலங்களை பயன்படுத்தி நிறைய நாம் இஸ்திக்ஃபார் ஓதுகிற போது சோதனைகள் எல்லாம் வந்த வழி தெரியாமல் போகும். நாம் நம்பிக்கையோடு உறுதியோடு நிறைய பாவ மன்னிப்பு தேடுகிற போது சோதனையிலிருந்து வெளிவருகிற வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு